நாளைக்கு நடக்க போகிற கடைசி டெஸ்ட்டில் இந்திய அணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? ரிஷப் பண்ட் கிடையாது, பூம்ரா கிடையாது. இப்போ சிராஜும் பார்த்தீங்கன்னா ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் காரணமாக அவரும் விளையாட மாட்டார் அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. இந்திய அணி என்ன பண்ண போகிறாங்க? டிரா செஞ்சால் தொடரை வந்து அவங்க கைப்பற்றிடுவாங்க. ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சமன் செய்யலாம். இந்திய அணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இது உங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கௌதம் மாம்ஸ் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் வந்து அந்த பராமரிப்பு வேலைகளை ஈடுபடுவாங்கல்ல, அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்காரு. அந்த வீடியோ வந்து செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. யார்கிட்ட வேணாலும் சொல்லி, யார்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணணும், நான் தாம்ல இங்கே கிங்கு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அவர் அவங்க மேலே இருக்க கோவத்தை காட்டுற மாதிரி தெரியல. தொடர சமன் பண்ண முடியல, பல பிரச்சனைகள், இவங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. ஜிம்மில் போயிட்டு இன்ஜுரிங்கிறாங்க, திடீர்னு என்னென்னமோ பண்ணுறாங்க. அதனால் அந்த கடுப்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் மேலே போட்டு தாளிச்சு விட்றாரு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அது எதுக்காக சண்டை போட்டார் அப்படின்ற நியூஸ் வரல. அப்படி எதுவும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணிடுறேன். அதாவது அஞ்சாவது டெஸ்ட்டில் வந்து பூம்ரா விளையாட மாட்டாருன்னு சொல்லி நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். 3 டெஸ்ட்டு தான் விளையாடுவார். ஃபோர்த்து டெஸ்ட்டில் பார்த்தோம், வேகம் குறைவாக இருந்துச்சு, காலை பிடிச்சிக்கிறாரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவருக்கு இருக்க இன்ஜுரிக்கு பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் கிட்ட ஓய்வு எடுக்கணும். நம்மளுக்கு அவரை விட்டால் வேறு வழியும் கிடையாது, அவர் மட்டும்தான் ஆடி ஆகணும் அப்படின்றனால எல்லா ஃபார்மட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பூம்ரா பூம்ரான்னு சொல்லிட்டு இருக்கனால இப்போ ஏற்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்ல நான் எண்டில் சொல்கிறேன். அதனால் அவர் விளையாட மாட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுக்கிட்டே இருக்காரு. ஓய்வு சுத்தமாக கிடையாது. இந்த டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் தான் இப்போ இது கேப் இருக்குது, உடனே விளையாண்டாகணும். அப்படிங்கும்போது ட்ராவல், ப்ராக்டிஸ் அந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கும். அதனால் அவருக்கும் ஒர்க்கு போல அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹர்ஷ்தீப் சிங்கும் ஆகாஷ்தீப்பும் ஆல்மோஸ்ட் ஃபிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்த்தில் வந்து யார் வேணால் களத்தில் இறக்கப்படலாம். அன்சுல் கம்போஜ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்ராப் செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. இப்போதைக்கு சாய் சுதர்சன் மீண்டும் வந்து களத்தில் வந்து இறங்கப்படுவார், மீண்டும் ஒரு வாய்ப்பு அவர் கிடைக்கலாம். இதுதான்ல உனக்கு கடைசி வாய்ப்பு, இதுக்கப்புறம் வந்து வாய்ப்பே கிடையாதும்ல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி வாய்ப்பாக அவர் பயன்படுத்தி நல்லா விளையாடணும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பிளேயிங் 11 எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஓப்பனிங் ஜெய்ஸ்வால் அண்ட் KL ராகுல் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க. ஜெய்ஸ்வால் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நிதானமாக ஆடி கொடுக்கணும் அப்படின்னு தான் எல்லாத்தோட எண்ணமாக இருக்குது. ரெண்டு பேரும் நல்லா விளையாண்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்புறமேட்டு ரிஷப் பண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், ரூல்ட் அவுட் ஆகிட்டாரு. நாராயணன் ஜெகதீஷ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அவர் பிளேயிங் 11 வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அணிக்குள்ளே வந்து இருக்காரு. ஆனால் வந்து பிளேயிங் 11 இருக்க மாட்டார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா துருவ் ஜூரலை தான் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா 5 டெஸ்ட்டும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவர் இருந்திருக்கார். 4 டெஸ்ட்டும் ஃபுல்லாகவே இருந்திருக்காரு. ஆனால் எல்லாமே தெரியுன்றனால அவர் தான் இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதனால் அவர் இறங்கிடுவார். அப்புறம் சுப்மன் கில், அந்த மாதிரி ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், அந்த மாதிரி பேட்டிங் லைனப் எப்போதும் சூப்பராகவே இருக்குது. பவுலிங் பொறுத்தளவு சிராஜ் இல்லை அப்படின்னா ஹர்ஷ்தீப், ஆகாஷ்தீப் வந்து 2 பேர் ஃபிட் அப்படின்னா 2 பேருமே அப்படியே உள்ளே இறங்கிடுவாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குல்தீப்க்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கு. அது என்னைய பொறுத்த வரைக்கும் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட் தான். ஏன்னா இந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு 100 விக்கெட்டுகள் விழுவுது அப்படின்னா 80-90 விக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர் தான் எடுத்திருக்காங்க. ஸ்பின்னர்ஸ்க்கு அந்தளவு இடம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆல்ரெடி நம்மகிட்ட 2 ஸ்பின்னர் இருக்காங்க, 2 ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு தான் பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால குல்தீப் வந்து அழகாக வந்து லண்டனுக்கு டூர் கூப்பிட்டு போயிட்டு ஊர் சுற்றி பார்த்தியா, நல்லா இருக்கா, வீட்டுக்கு போகலாமா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் அவர் போயிருக்காரு. அதனால வாய்ப்புகள் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. பூம்ரா இல்லை அப்படின்னா இருக்க 2 பேரை வச்சா போய் ஆகணும். சப்போஸ் வந்து மீண்டும் அங்குசாமிக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரசித் கிருஷ்ணாவுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வேற வழி இல்லை அப்படின்னா சர்துல் இவர் இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம போய் ஆகணும் அப்படின்னே சொல்லலாம். இங்கிலாந்தை பொறுத்தளவு ஜேமி ஓவர்டன் உள்ள வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதில் பிளேயிங் லெவலில் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த பிச்சு ரிப்போர்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பேட்டிங் ட்ராக் வந்து சூப்பராகவே இருக்குது. ஃபஸ்ட்டு 2-3 நாள் வந்து பார்த்திங்கன்னா பேட்டிங் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலும் கடைசி நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேட்டிங் பண்ணி சேஸ் பண்ணி சூப்பராகவே ஜெயிச்சிடலாம். 350-400 ரன் நீங்கள் டார்கெட் வச்சா கூட பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டு 2 விக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. மழை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை வர்றதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால இந்த பிச்சை பொறுத்தளவு நம்ம இப்போ லாஸ்ட்டாக விளையாண்ட பிச்சிலே பார்த்தோம் அப்படின்னா மான்செஸ்டரில் நம்ம ஒன்று கணிச்சிட்டு போனோம். ஆனால் மழை வந்து பிச்சே டோட்டலாக வந்து மாற்றி விட்டுருச்சு. பேட்டிங் பண்ணால் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க செகண்ட் பேட்டிங் பண்ணியே பார்த்தீங்கன்னா 600 ப்ளஸ் ரன்களை வந்து தேத்திட்டாங்க. ஃபஸ்ட் நாள் கம்பேர் பண்ணும்போது கடைசி நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரன் குறையும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அது அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டிங் ட்ராக்கு, ஃபாஸ்ட் பவுலருக்கு நல்லாவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாள் வந்து திணற மாதிரி இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பேட்டிங் பண்ணலாம். அப்போ என்ன இந்தியா பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னைய பொறுத்தளவு டாஸ் இன்ன வரைக்கும் அதுக்கு ஏதாச்சும் போய் பயிற்சி எடுத்துட்டு வாங்கடா. 4 முறை டாஸை வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து தோத்துட்டாரு. இந்த டைம் வந்து டாஸை ஜெயிச்சாரு அப்படின்னா சேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இல்லை நம்ம பேட்டிங் பண்ணி 1-2-3 நாள் வந்து திணறிட்டு அப்புறம் அவங்கள பேட்டிங் பண்ணி சுருட்டை விட்டு நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்ற டிஃபெண்ட் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு மோடில் கூட வந்து சுப்மன் கில் இது பண்ணலாம். முதல்ல டாஸை ஜெயிக்கணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தோணிக்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியஸ் முடிஞ்ச பிறகு வந்து ஏசியன் கப் இருக்குது. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணை எல்லாமே வந்து UAE கூட, ஓமன் கூட, பாகிஸ்தான் கூட அந்த மாதிரி வந்து விளையாட இருக்காங்க. அதுவும் லெஜண்ட் கிரிக்கெட் அதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே போயிட்டுருக்கு. பாகிஸ்தான் கூட விளையாட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒத்தி வச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கூட விளையாடுறதுக்கு அந்த பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா செமிஃபைனல் ஃபைனலில் விளையாடுற மாதிரி ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் பூம்ரா கிடையாது, ரிஷப் பண்ட் கிடையாது, இப்போ சிராஜ் இல்லை அப்படின்னா இருக்கவங்கள வச்சு மேனேஜ் பண்ணி இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் எதுவும் பண்ணி இந்திய அணி ஜெயிச்சு தான் ஆகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பிளேயிங் 11 எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், யார் அணியில் சேர்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.